எம்பெருமானின் அற்ப பந்துக்களே, மார்கழி மாதத்தில் 15வது பாசுரம் இன்று. அதற்கு முன்பாக அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னிருப்பாவை பல்வதி மின்னிச்சையால் பாடி கொடுத்தார் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு. சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள பல்வளையா நாடினி வேங்கடவர்க்கென்ன இது என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நன்கு. கோதை பிறந்தபோர் கோவிந்தன் வாழ்மூர் சோதி மணிமாடம் தோன்றுமூர் நீதியார் நல்லவத்தர் வாழ்மூர் வாழ்மூர் நான் மறைகள் போதுமூர் வில்லிபுத்தூர் வேதக்கோனூர் பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்து மைந்தும் மரியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு. பாசுரத்தை பார்ப்போம். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ சில்லென்று அழைமீன் நங்கை மீர் போதர்கின்றேன் வல்லையுன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயிலைதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் நாயிடகா ஒலை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானைக் கொண்டானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனைப் பாடேலோர் எம்பாவாய். இதன் பொருள், ஏலே என் தோழியே, இளமை கிளியே, நாங்களெல்லாம் உனக்காக இவ்வளோ நேரம் காத்திருந்தும் இப்படியெல்லாம் அழைத்தும் உறங்குகிறாயே என்று சற்று கடுமையாகவே தோழிகள் அவளை அழைத்தனர். அப்போது அந்த தோழி கோபத்துடன், என்னை அழைக்காதீர்கள், இதோ வந்து விடுகிறேன் என்கிறாள். உடனே தோழிகள், உன்னுடைய வார்த்தைகள் மிக நன்றாக இருக்கிறது, இவ்வளவு நேரம் தூங்கிவிட்டு இப்போது எங்களிடம் கோபிக்காது என்கிறாயே என்று சிடுசிடுத்தனர். அப்போது அவள், சரி சரி, எனக்கு பேச தெரியவில்லை, நீங்களே பேச்சில் திறமைசாலிகளாய் இருங்கள், நான் ஏமாற்றுக்காரியாக இருந்துவிட்டு போகிறேன் என்கிறாள். அடே, நாங்களெல்லாம் முன்னமே எழுந்து வர வேண்டும், உனக்காக காத்திருக்க வேண்டும், அப்படி என்ன எங்களிடம் இல்லாத சிறப்பு உனக்கு இருக்கிறது என்று கடிந்து கொள்கிறார்கள். அவளும் சண்டைக்காரி, பேச்சை விட மறுக்கிறாள். என்னவோ நான் மட்டும் எழாதது போல் பேசுகிறீர்களே, எல்லோரும் வந்துவிட்டார்களா என்கிறாள் தோழிகள். அவளிடம், நீயே வெளியே வந்து இங்கே இருப்போரை எண்ணிப்பார், வலிமை பொருந்திய குவலாய பீடம் எனும் யானை அழித்தவனும் எதிரிகளை வேட்டையாடும் திறம் கொண்டவனுமான மாயக்கண்ணனை வணங்கி மகிழ உடனே வருவாய் என்கிறார்கள். இதே அந்த பாடலின் பொருள், பாசுரத்தின் பொருள் விளக்கம்.
ஒரு பாடலை இரு தரப்பார் பாடுவது போல் அவர்களின் பெயரை குறிப்பிடாமலேயே இனிமை பட பாடியிருக்கிறாள் ஆண்டாள். பெண்களுக்கு பேசக்கற்று தரவா வேண்டும். இந்த பாடலின் ஒரு பெண்ணை மற்ற பெண்கள் கலாய்க்கும்படியான ஒரு சூழலை நகைச்சுவை ததும்ப பாடியிருக்கிறாள். படிக்க படிக்க சர்க்கரை துண்டாய் இனிக்கும் பாடல் இது. இந்த பாட்டுடன் தோழியை எழுப்பும் படலம் முடிந்து விடுகிறது. திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழியை, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியை, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளாய் வாழியை, பெரும்பூதூர் மாமுனிக்கு பெண்ணானால் வாழியை, 143 தாள் வாழியை, உயிரரங்கக்கே கண்ணி உகந்ததித்தாள் வாழியை, மறுவாரும் திருவல்லி வளநாடு வாழியை, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் ஆண்டாளின் திவ்ய மலர்ப்பதங்கள் வாழிய வாழிய வாழியவே. பாரிஜாத மலரும் மரமும் மலரும். ஒரு சமயம் தேவலோகம் சென்றிருந்த நாரதருக்கு தேவேந்திரன் ஒரு பாரிஜாத மலரை கொடுக்க அதை அவர் எடுத்து வந்து கிருஷ்ணனிடம் தர அதனை கிருஷ்ணன் தன் கையாலேயே ருக்மணிக்கு தலையை சூட்டினார். அடுத்த சத்யபாமாயின் இல்லாம் சேர்ந்த நாரதர் பாமாவிடம் நடந்தவற்றை கூற அவள் மனதில் அசூயையை உண்டாக்கினார். சற்று நேரம் கழித்து பாமாவின் இல்லம் வந்த கிருஷ்ணன் பாமா தக்க முறையில் வரவேற்காமல் அழுத வண்ணம் கோபமாக படுத்திருந்தாள். அவளை சமாதானப்படுத்தி எழுப்பி காரணத்தை அறிந்து கொண்டு பாமாவின் இல்லத்திற்கு பாரிஜாத மலரை கொண்டு வந்து தருவதாக வாக்களித்தார். நரகாசூரன் வதத்திற்கு பின் இந்திரனுக்கு உதவிய கிருஷ்ணன் இந்திரனும் பாரிஜாத மலரை கேட்டு பெறுவார நாரதை அனுப்ப அவர் மறுத்திட இந்திரனுக்கும் கிருஷ்ணனுக்கும் மரத்துக்காக போர் நிகழ்ந்தது. காசிப முனிவர் அறிவுரைப்படி பாரிஜாத மரத்தை துவாரகைக்கு அனுப்பி வைத்தான் இந்திரன். மரம் பாமாவிற்கு கிடைத்த பற்றி மனமகிழ்ந்த அவள் மலர்கள் அருகே உள்ள ருக்மணி வீட்டில் குவியது பற்றி திரும்பவும் கோபப்பட்டாள். ருக்மணி மீது பொறாமையும் ஏற்பட்டது. மறுநாள் கிருஷ்ணன் பாமாவிடம் ருக்மணியின் வீட்டுக்கு சென்றார். ருக்மணி அகமழ்ந்து வரவேற்றாள். ருக்மணி உள்ளே சென்று தொடுத்து வைத்திருந்த பாரிஜாத மலர் மாலையை எடுத்து வந்து கிருஷ்ணனுக்கு சூட்டி மகிழ்ந்தாள். அப்போது கிருஷ்ணன் ருக்மணியிடம், எல்லா மலர்களையும் எனக்கே சூட்டி விட்டாயே, உனக்கு எங்கே என்று கேட்டார்.
அது ருக்மணி என்னையே பகவானுக்கு அர்ப்பணித்திட்ட பிறகு எனக்கென்று வேறு எதற்கு? பகவான் மகிழ்ச்சியை எனக்கு நிறைவை தருகிறது என்றாள். இதை கேட்ட சத்யபாமா வெட்கி தலை குனிந்தாள். பாமா மலரைத்தானே சூடி மகிழ நினைத்தாள். மலர் கிடைப்பது அரிதாயிற்று. அதனை பகவானுக்கே அர்ப்பணித்தாள் ருக்மணி. எனவேதான் முயற்சி இல்லாமலேயே மலர் ருக்மணிக்கு கிடைத்தது. பாமா முயன்றும் அவளால் பெற முடியவில்லை. அப்போது சத்யபாமா தன்னை மன்னித்து விடுமாறு வேண்டி கிருஷ்ணன் பாதங்களில் விழுந்து வணங்கினாள். பாமாவின் மனதில் இருந்த துவேஷம் நீங்கியது பற்றி மகிழ்ச்சியை தெரிவித்தான் கண்ணன். அன்று முதல் தன் வீட்டில் விழும் பாரிஜாத மலர்களை பறித்து ருக்மணிக்கு கொடுத்து வந்தாள். ஒரு நாள் நாரதர் சத்யபாமாவின் இல்லத்திற்கு வர பாமா அவரை வரவேற்று வணங்கி கண்ணனின் அன்பு காரணமாக பாரிஜாத மலரம் கிடைத்தது பற்றி கூறி மலர்களை கொண்டு அவர் பாதங்களை அர்ச்சித்தாள். அப்போது நாரதர் பாமாவை பாக்கியவதி என்றும் அவள் முற்பிறவியில் செய்த புண்ணியத்தினால் கிருஷ்ணனை பெற்று இருப்பதாகவும் கூறினார். பாமா முற்பிறவியில் கார்த்திகை ஏகாதசி விரதம் இருந்து துளசி செடியை வைத்து வளர்த்து வழிபட்டு வந்ததன் காரணமே பலனாகவே இப்பிறவியில் பகவானை அடைந்திருப்பதாக கூறினார். பாரிஜாத மரமும் அதனாலேயே கிடைத்தது. கணவன் அன்பு நினைத்திருக்க துலாபாரம் போட்டு தானம் செய்வாக ஐயா என்று நாரதர் பாமாவுக்கு அறிவுறுத்தினார். அப்போது பாமா அந்த துலாபார தான விவரம் கேட்க நாரதர் அது பற்றி விவரித்தார். கிருஷ்ணனை ஒரு தராசு தட்டில் அமர்த்தி அவர் எடைக்கு பொன்னை வைத்து அதை தானம் செய்தால் அப்படி செய்பவரை விட்டு பிரியாமல் கண்ணன் இருப்பான் என்று கூற சத்யபாமா அதற்கான முயற்சியில் ஈடுபட்டாள். மேலும் அந்த தானத்தை பெறும் தகுதி நாரதற்கு எனவும் பிரார்த்தித்தாள். இதனால் நாரதர் சூழ்ச்சியை அவள் அறியவில்லை. குறிப்பிட்ட நாளில் தராசு தட்டில் பகவானை அமர வைத்து அவர் எடைக்கு எடையாக பொன்னை மற்றொரு தட்டில் வைக்குமாறு தனது பணிப்பெண்களுக்கு ஆணையிட்டாள். அவள் மனதில் கிருஷ்ணன் எடைக்கு மேல் பொருள் இருப்பதாக கர்வம் இருந்தது. அப்போது நாரத சூழ்ச்சியால் எவ்வளவு பொன் வைத்தும் கிருஷ்ணன் எடைக்கு அளவே சரியாக இல்லை. என்ன செய்வதென்று அறியாமல் வியக்க மற்ற கிருஷ்ணனின் பத்னிகள் அவளையும் அவள் துலாபாரம் செய்ய முற்பட்டதையும் பற்றி ஏசலாயினர். கடைசியில் ருக்மிணியால் ஏதாவது ஒரு செய்ய முடியுமா என்று எல்லோரும் எண்ணி சத்யபாமாவை ருக்மிணியிடம் சென்று வேண்டிக் கொள்ளுமாறு சொல்ல வேறு வழியின்றி சத்யபாமா ருக்மிணியை பிரார்த்தித்தாள். உடனே ருக்மிணி அதற்கு அங்கு வந்து தன் வீட்டில் உள்ள பொருள்கள் எல்லாம் அகற்றுமாறு கூறி கிருஷ்ணனை மனதுடன் தியானித்து அவன் அருள் வேண்டி துளசி தளங்களை அத்தட்டில் வைக்க தட்டிரண்டும் சமமாயிற்று. தவறை உணர்ந்து பாமா தலை குனிந்தாள். அப்போது நாரதர், எந்த பக்தியின் பக்தியானாலும் செயலினாலும் துலாபாரம் நிறைவேறியதோ அவருக்கே கிருஷ்ணன் சொந்தம் என்றார். இதிலிருந்து என்ன தெரியுது? அகங்காரம், அமகாரம், ஆணவம், செருக்கு இவை அனைத்தும் இருக்கக்கூடாது என்று பகவான் பலமுறை பஞ்சபாண்டவர்களும் சரி, பீஷ்மாச்சாரிய எல்லோருக்குமே இந்த கிருஷ்ணாவதாரமே வாழ்க்கைக்கு உரிய ஒரு படிப்பினையாக இருக்கக்கூடிய பகவத்கீதை, கீதோபதேசம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அப்பேற்பட்ட உன்னதமான கிருஷ்ணனுடைய குணாதிசயங்கள், அவனுடைய அன்பு, அவனுடைய கருணை, அவனுடைய காருண்யம், அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்வம் இல்லாமல், அகங்காரம் இல்லாமல், ஆணவம் இல்லாமல், செருக்கு இல்லாமல், விவேகத்துடன், வேகம் இல்லாமல். வேகம் கெட்டால் விவேகம், வேகம் வந்தால் விவேகம் கெட்டுவிடும். அது இல்லாமல் இறைவனின் தாளினை பிடித்து கொண்டு நாம் உய்ய வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. நாமும் வாழ்வோம், நாடும் நலம் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.